சார் நம்ம வந்து டோட்டலாக வந்து முப்பத்தி ஒம்பது ஏக்கரா Project சார். நம்ம Project அப்படியே சுற்றி போனீங்கன்னா இங்கேருந்து அந்த மரத்து பின்னாடி தெரியிறது வரைக்கும் நம்ம லேண்டு தான் சார்.
ம் ம்
அப்படியே ரவுண்டாக முப்பத்தி ஒம்பது ஏக்கரா ப்ராஜெக்ட் நம்மளோட Project சார்.
ம்
இதில் வந்து நம்ம இப்போ பத்து ப்ளஸ் எட்டு ஃபேஸ் ஒன்றில் ஒரு பத்தும் ஃபேஸ் டூவில் ஒரு எட்டு ஏக்கராவும் பதினெட்டு ஏக்கரா நம்ம ப்ராஜெக்ட் அப்ரூவல்லாம் வாங்கி சேலுக்கு கொடுத்துட்ருக்குங்க.
ம்
அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து சைட்டுக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுங்க. ஒரு ஐம்பது அறுபது சைட்டு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ம்
இதில் வந்து நாற்பது அடி ரோடு, இந்த ரோடு வந்து மெ மெயின் ரோடு நம்ம வந்து ஆர்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு வந்து நாற்பது அடி ரோடு சார்.
ம்
உள்ள கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக கட் ரோடு வர்றது முப்பத்தி மூணு அடி ரோடு வரும் சார்.
ம்
உள்ளே இருக்க சின்ன கட் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு இருக்கும் சார்.
இருபத்தி மூணு அடி. ம்
அப்புறம் எல்லா ரோட்லேயுமே இபி லைன் இழுத்து கொடுத்துட்றோம் சார்.
ம்
அதே மாதிரி ரோட்டோட ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துறோம் சார்.
ம்
அதே மாதிரி ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே மரமும் பிளானட் பிளான்டேஷன் ரோடு போட்டு முடிச்சோடனே பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க, மரம் பண்ணி கொடுத்துறோம் சார். அப்புறம் பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துருவோம் சார். காம்பவுண்டு ஃபுல்லாக வந்துடும் சார்.
Welcome friends, நம்ம வியாபார உலக சேனல்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவோடயே இருப்பீங்க. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் வணக்கங்க சார்.
சார் வணக்கம்
நம்ம சைட் பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க சார்.
சார். நம்ம சைட்டு வந்து ஃபேர்லேண்டுங்க, FAIRLAND TOWNSHIP.
ஆ Okay ஓகேங்க சார்.
நம்ம சைட்டு லொக்கேட் ஆகிருக்க இடம் வந்து திண்டுக்கல் டு மதுரை பைபாஸ் ரோட்டில் ஐயங்கோட்டையில் TEMPLE CITY HOTEL-க்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கு சார்.
ம் ம் ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க
இப்போ வந்து ரோட்ல இருந்து நம்ம இதுக்கு எவ்வளவு தூரங்க சார் இருக்கும்?
சார், ஆன் ரோடுங்க. நீங்கள் அதாவது main N H bypass road, service road, நம்ம காம்பவுண்டு.
ஆ இப்போ இந்த பைபாஸ் ரோடு தான் இந்த பைபாஸ் ரோடு சொல்றீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ ஆ. இதுல இருந்து அப்படியே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் நியரஸ்டா என்னங்க சார் இருக்கு?
பஸ் ஸ்டாப்னா ஐயங்கோட்டை ஊரோட பஸ் ஸ்டாப் தான் சார். நம்ம ஒரு நூறு மீட்ரு தாங்க நடந்தோம்னா பஸ் ஸ்டாப்பு நூறு மீட்ரு தான்.
ஆ ஆ ஆ நூறு மீட்ரு தான். ஆ ஆ
அடுத்து மே மேபி இன்னும் நம்ம சைட் டெவலப் ஆகி வீடு வந்துருச்சுன்னா நம்ம நம்ம ஆர்ச் முன்னாடியே நம்ம ஏறிக்கலாம், பஸ் ஏறிக்கலாம், பஸ் நிறுத்திடலாம், பஸ் ஸ்டாப் வந்துடுங்க.
ம் ம் ஆர்ச் முன்னாலே ஏறிக்கலாம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன சைட் இருக்குன்னு பார்க்கலாங்களா சார்?
ஓகே சார், பார்க்கலாம்.
இப்போ நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹைவேஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குன்ட்டீங்க. வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சார். சார் நம்ம சைட்டு உடனே வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு யாராவது இருந்து எல்லாருக்குமே ஆசை இருக்கும்.
ம்
அவங்க உடனே நம்ம சைட்டை வாங்கிட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கலாம்.
ம்
அதுக்கு தேவையான எல்லா வசதியும் இருக்குது.
ம் ம் ம்
இபி வசதி கொண்டு வந்துட்டோம், ட்ரைனேஜ் வசதி கொண்டு வந்துட்டோம், ரோடு வசதி வந்துருச்சுங்க.
ம் ம் ம்
பார்க்கும் டெவலப் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, பார்க்கு டெவலப் பண்ணு.
சில்ட்ரன்ஸ் சில்ட்ரன்ஸ் வந்து வந்தாங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு பார்க்கும் டெவலப் பண்ணி கொடுப்போம் ஒரு ஒன் மந்த்தில்.
ஆ ஆ சார் நம்ம சைட்டு எவ்வளோ வேல்யூவில் போட்டிருக்கிறீங்க, என்ன அதுன்னு அப்படி டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம சைட்டு பிளாட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்ல இருந்து அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் வரைக்கும் சைட்டு டிஃப்ரென்ஷியேட்டாக இருக்குது சார்.
ம் ம் ம். ஓகே ஓகேங்க.
நம்ம கஸ்டமருக்கு ஒன்றரை சென்ட் வேணும்னா ஒன்றரை சென்ட் எடுத்துக்கலாம், ரெண்டு சென்ட் வேணும்னா ரெண்டு சென்ட் எடுத்துக்கலாம், மூன்றரை சென்ட் வேணும், நாலு சென்ட் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சைட்டு நம்ம எடுத்துக்கலாம் சார்.
ம். ம். ம்.
எல்லா இதுலேயும் இருக்குங்க
இதில் மொத்தம் எத்தனை சைட்டுங்க சார் போட்டிருக்கிறீங்க?
சார். இது வரைக்கும் நம்ம மொ டோட்டலாக வந்து முப்பத்தி ஒம்பது ஏக்கர் Project சார். இந்த Project இதில் வந்து ஃபேஸ் ஒன்றில் ஒரு பத்து ஏக்கரும், ஃபேஸ் டூவில் ஒரு எட்டு ஏக்கரும் இப்போ சைட்டு டெவலப் பண்ணி அப்ரூவல் எல்லாம் வாங்கி சேலுக்கு கொடுத்துட்டோம், கொடுத்தாச்சுங்க.
ம். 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 ஓ, சேலுக்கு கொடுத்தாச்சு. ஆ. ம்.
இப்போ ஃபேஸ் ஒன்னில் கிட்டத்தட்ட இரநூத்தி ரெண்டு சைட்டு ஃபேஸ் ஒன்னில் மட்டும் இருக்குது சார்.
ம்.
அந்த ஃபேஸ் ஒன்னில் இரநூத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட நூறு சைட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுங்க. ஒரு ஐம்பது சைட்டு அட்வான்ஸ் வாங்கி வச்சு கொடுத்துருக்குறாங்க கஸ்டமர்ஸுங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த ஐம்பது சைட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு ஃபேஸ் டூலையும் ஒரு நூற்றி எழுபது சைட் இருக்குது சார்.
ம். நூற்றி எழுபது சைட் இருக்கு.
நூற்றி எழுபது சைட் இருக்குங்க.
ஆ ஆ.
அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு பத்து சைட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருச்சு சார்.
ம். ம். ஆ.
அதுலேயும் ஒரு பத்து சைட்டு புக் ஆயிருக்குங்க.
ம்.
அடுத்தடுத்து அப்படியே நம்மது போயிட்டே இருக்கு சார்.
இப்போ இவ்வளோ பெரிய சைட்டு சொல்கிறீங்க, இந்த இடம் எப்படிங்க சார் டெவலப்மெண்ட் ஆகுறது? இந்த வீடுங்க இதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
சார் நம்மது வீடு ஆகுறது இல்லை சார், இது ஊருக்குள்ளே தான் இருக்குங்க. ஐயங்கோட்டை ஊரு ஊருக்குள்ளேயே தான் இருக்கு, ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க.
ஊருக்குள்ளார தான் இருக்கு. ஆ ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயங்கோட்டை ஊர் தாங்க.
ஓ, இதெல்லாம் ஊர் தான்.
நம்ம சைட்டை ஒட்டி காம்பவுண்ட் வால் ஒட்டியே நமக்கு வீடு இருக்குது பார்த்துக்கோங்க.
ஆ. ம். ம். ஃபுல்லாகவே இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வீடுக்கு பக்கமாகவே எல்லாம் இருக்குங்க.
இது இது ஒட்டி ஆமாம், இந்த அதாவது இந்த ஏரியாவிலே ஒரு இரநூறு வீடு இருக்குங்க.
ஆ ஆ.
இந்த இந்த நம்ம சைட்டை ஒட்டி பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஏரியாவிலேருந்து லென்த்தாக போனீங்கன்னா அங்கே அக்ரி லேண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக விடுங்க.
ம். ம்.
இதே இது நம்ம ரோடு தெரியுங்க உங்களுக்கு, இந்த பஸ் எல்லாம் போகுது இல்லையா, இந்த ரோட்டுக்கு அந்த ஆப்போசிட்ல அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அது ஒரு ஐநூறு வீடு அறநூறு வீடு இருக்குங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஆ ஆ. அறுநூறு வீடுக்கு பக்கமாக இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடு இருக்கக்கூடிய ஊர் தான் சார். ஊருக்கு பக்கத்துல ஊருக்குள்ளதான் வச்சுங்களேன்.
ம் ம்.
ஏன்னா ஊர் அந்த சைடு இருக்கு, நம்ம ஒட்டி நம்ம சைட்டை போட்டிருக்கோங்க.
இப்போ மதுரைனா பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்குலாம் இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரங்க சார் ஆகும்?
நம்ம சைட்ல இருந்து நேராக பைபாஸ் ரோடு பிடிச்சோம்னா, எங்க திருநெல்வேலி பைபாஸ் பிடிச்சோம்னா திருப்பரங்குன்றங்க.
ஆ. ம். ம்.
நேராக போய் திருப்பரங்குன்றத்துக்கு போயிடலாங்க.
ம்.
அதுல இருந்து வந்தீங்கன்னா அப்படியே உள்ள ஊருக்குள்ள போனீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுங்க.
ம். ம்.
இப்படி நம்ம சைட்ல இருந்து இந்த வடக்கு பக்கம் போனீங்கன்னா நம்ம அழகர் கோயிலுங்க.
அழகர் கோயில் அதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்?
அழகர் கோயில் அழகர் கோயில் கரெக்டாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷத்துல அழகர் கோயில் போயிடலாங்க.
ம்.
அழகர் கோயிலில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நம்ம அழகர் கோயில் பார்த்துட்டு அழகர் கோயிலேருந்து பழமுதிர்ச்சோலை மேலே போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க.
ம். பழமுதிர்ச்சோலை. ம். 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 சரி, ஓகேங்க சார். இதெல்லாம் என்னங்க சார் கம்பிலாம் இருக்கு, என்ன இதுங்க சார் இப்போ?
சார் இது நம்ம பார்க் டெவலப் பண்ணுறதுக்கு காம்பவுண்ட் வால் பண்ணுறதுக்காக கம்பி பட்டிருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த இப்போ இந்த கிணறை சுற்றி இந்த இது ஃபுல்லாகவே நம்ம காம்பவுண்ட் வால் போட்டுருவோங்க.
ஓ, கம்பி. ஆ.
இது ஃபுல்லாக பார்க் ஏரியாங்க.
ஆ. ஓ, இதெல்லாம் பார்க் ஏரியா.
கஸ்டமர் வந்து இது பார்க் டெவலப் பண்ணிட்டோம்னா சுற்றி மரமாக இருக்கு இல்லையா, இதை சுற்றி வாக்கிங் ஏரியா போடுற மாதிரி இருக்குங்க.
ஆ. இப்போ பார்க்கு, ஜிம்மு எல்லாமே இதே இடத்துல எல்லாம் வருது இல்லைங்களா?
இல்லை சார், பார்க் வந்து நம்ம அங்கே வந்துருங்க பக்கத்தில்.
ஆ ஆ ஆ.
அங்கே வந்து park, children's play area, walking area, sit out area எல்லாமே அங்கேயும் வந்துருங்க.
ம். ம். ம்.
பார்க் பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம். ம். ஆ.
அதேமாரி வேற
இப்போ அந்த சைட்டு என்னங்க சார், அங்கே என்ன ரெடி ஆகிட்டு இருக்கு?
சார் அங்கே வீடு இப்போது பூஜை போட்டு கட்டிகிட்டு இருக்கு சார். போர் போட்டுட்ருக்கோம்.
ம் ஆ ஆ
போர் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு அடியிலே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு நூறு அடி தான் போட்டிருக்கு.
முப்பத்தஞ்சு அடியிலே வந்துடுது.
இப்போ அதுக்கு மேலே தண்ணி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ம் ம் ஆ ஆ இப்போ லைவாக வந்து ஒரு கஸ்டமர் வந்து இப்போ ஆக்கியபை பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க.
வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்துடுவாங்க சார், வந்துடுவாங்க.
த்ரீ மந்த்ஸில் வந்துடுவாங்க. சரிங்க சார். இப்போ இடம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து உடனே வந்து பட்ஜெட்லாம் ரெடி பண்ண முடியாது. ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இந்த மாதிரி லோன் ஆப்ஷன் இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் நம்ம பிளாட்டுக்கு இடம் வாங்குறதுக்கே நம்ம லோன் பண்ணி தரோம் சார்.
ஆ ம் ம்
எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் வாங்க இடத்துக்கே இடத்துக்கே லோனில் பண்ணிக்கலாம் sir.
ம் ம் Okay ஓகேங்க sir.
P N B bank, Punjab National Bank, H D F C bank, Aditya Birla, I C I C I எல்லா பேங்க்லேயுமே நம்ம அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கோங்க.
ம் ம் ம்
கஸ்டமர் ஃபைல் கொடுத்தாங்கன்னா பத்து நாளையில நம்ம ப்ராசஸ் முடிச்சு லோன் வாங்கி கையில் கொடுத்துடலாம் சார் கஸ்டமர்.
ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா லோனு சொல்லிட்டீங்க, வாட்டர் சொல்லிட்டீங்க, ட்ரைனேஜ்லாம் எப்படிங்க சார் இருக்குது?
சார் நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, எல்லா ரோடும் இருக்குது சார்.
லைவாக பார்க்கலாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமுமே ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ரெண்டு பக்கமே பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ரோட்டோரத்தில் ரெண்டு பக்கமே ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓ, இதுதான் அந்த ட்ரைனேஜுங்களா?
ஆமாம் சார், ஆமாங்க.
ஆ ஃபுல்லாகவே இதை வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே வந்து பாருங்கள். நம்ம வந்து எடுக்கிறதுல லைவாகவே நம்ம காமிக்கிறோம் ட்ரைனேஜ் எல்லாமே. இது ட்ரைனேஜ் எல்லா சைட்டுக்குமே இருக்குது இல்லைங்களா?
எல்லாத்துக்குமே இருக்குது சார்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்.
எல்லா பிளாட்ல எல்லா இடத்துக்குமே ட்ரைனேஜ், ஓப்பன் ட்ரைனேஜ் வந்துடும் சார்.
இப்போ இதனோட ரேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கமாண்டில் கேட்குறீங்க, சொல்லலை அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைட்டும் ஒரு ஒரு சைஸு ஒரு ஒரு ஆங்கிளில் இருக்குது. அது ரேட்டு டிஃபர் ஆகும் இல்லைங்களா ஒரு ஒரு இதுக்கும்?
சார் நம்ம சென்ட்டுக்கு ரேட்டு தான் சார்.
ஆ ஆ
சென்ட்டுக்கு வந்து அஞ்சு நாற்பது சொல்லுறோம் சொல்கிறோம் சார்.
அஞ்சு நாற்பது. ஆ ஆ
ஆமாம் சார். அதில் வந்து சைட்டு வந்து கஸ்டமர் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஆ சின்னதாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னென்ன சைட் இருக்குது, ஃபுல் வியூ உங்களுக்கு வேணும்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ரைஸோட எல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க.